மார்ச் மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று. எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய பாதுகாப்பில பராமரிப்பினால் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நாங்கள் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து ஆண்டவரே இந்த சன்னிதானத்தை நாங்கள் வந்தடைவதற்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நிமிடமே இயேசுவே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி. உம்முடைய திரு அருள் சாதன் வழியாக நீர் எங்களோடு பேசுவதற்காகவும் அப்பா உம்முடைய வேதத்தின்படி எங்களோடு பேசுவதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒரே தவ காலங்களில் நாங்கள் சரியான விதத்தில் ஆண்டவரே நாங்கள் உம்மையே பயன்படுத்தவும் தகப்பனே உம்மோடு நாங்கள் ஆண்டவரை பயணிக்கவும் உம்முடைய பாடுகளை ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே ஆண்டவரே பங்கு கொள்ளவும் நீர் எங்களுக்கு அருமையான ஆண்டவரே இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்ற இயேசுவே. ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய பாடுகளை தியானித்து அதை நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கைக்கு ஆண்டவரே ஒரு படமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளும்படியாக செய்தரலும். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதித்தரலும். தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்தரலும் அப்பா. அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையை வளமினம் வளமாக இருக்கும்படியாக செய்தரலும். அன்பு தகப்பனை, வீடு கட்டுவதற்காக உதவி செய்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஆண்டவரே பொருளாதார வசதிகளை பெற்று கொடுத்தரலும். தாய் தந்தையர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை தகப்பனே நிறைய கூடவே இருந்து அவர்களை வழி நடத்தியறலும் அப்பா. அன்பு தகப்பனே, சிறையில் இருக்கின்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், திக்கற்றவர்கள், வறியோர் என்று தகப்பனே இந்த உலகத்தில் எத்தனையோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் ஆண்டவரே அரவணைப்பதற்கும் உம்மை போல நல்ல உள்ளங்களை அனுப்பி தகப்பனே அவர்களை பாதுகாத்தரலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு துணை, நீரே எங்களுடைய வல்லமை இயேசுவே. நீரின்றி நாங்கள் ஒன்றுமில்லை. இதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்தபடி ஆண்டவரே உம் சன்னிதானத்தில் ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்கள் அமர்ந்து ஜெபிப்பதற்கான நீ வாய்ப்பை தந்த தகப்பனே என்றும் எப்போதும் உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே சுதந்திரத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அதை சரியான விதத்தில் பயன்படுத்தி தகப்பனே உம்மையே நாங்கள் போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.